அத்தமக உன்னை நினைச்சு அழகு தவிர ஒண்ணு வடித்து அத்தனையும் மறந்து
அத்தமக உன்னை நினைச்சு அழகு தவிர ஒண்ணு வடித்து அத்தனையும் மறந்து போனேன், அடிமையா உன்னை பார்த்தது.
அத்தமக உன்னை நினைச்சு அழகு தவிர ஒண்ணு வடித்து அத்தனையும் மறந்திருக்கேன். அடடா உன்னை பார்த்தது கட்டுறவு உன்னை கொஞ்சளவு நான் ஒன்றும் வரவு.
அழகு தவிர ஒண்ணு வடித்து அத்தனையும் மறந்து போனேன், அடிமையா உன்னை பார்த்தது. ரஞ்சிதமே உன்னை கொஞ்சளவு நீ மெல்ல செவி சொல்ல ஒரு வார்த்தை.
தோப்புக்குள்ள வாசையில வாடி வரவில்லை நீயும் நானும் எழுந்திருக்கேன் இந்த ராவிட வந்து அந்த பூமிக்கு கொடை கொடுத்து வெள்ளாத துணியாட்டும் வெள்ளழகே மரத்து அடடா பொருந்தி மயிலே மரத்து. மயிலபாட புலியாட்டம் தலகையிலா தொங்கிட்டு வந்தா. மயிலபாட புலியாட்டம் நானும் குறைஞ்சா நாலு வந்து வாங்கி மட்டும் வாசோ நிறைஞ்சா கழுத்து கட்டி காத்திருப்பேன், காவலுக்கும் நான் இருப்பேன். நீங்க நான் சேர்ந்திருக்க நல்லா வணங்கி அண்ணாந்து பார்த்தது போல் மனசு செலவழித்து பூமிக்கு கொடை பிடிச்சி எல்லாரும் நாட்டும் எழுந்ததையே வளர்த்து மகனாக என்னை வழி நடத்தி காத்திருப்பேன்.
அத்தமக முன்ன நினைத்தேன், அழுது சொல்ல உள்ள வலித்தேன், அத்தனையும் மறந்து விட்டேன். மந்திர உன பசுவன் என்னிடம் இல்லை, சொல்லும் வரை நீ இல்லை, என்று சொல்ல ஒரு வார்த்தை சொல்ல.
வழக்கு வழக்கு வழக்கம். மாதா பிதா குரு தெய்வம். என்னுடைய தாய் தந்தைக்கு புல தெய்வமாக வணங்கி சைலன் சைலன் எப்பா எப்பா கொஞ்ச நேரம் நைனா சந்தோஷமா இருக்கிற நேரத்துல சந்தோஷமா இருங்க, சிந்திக்கிற நேரத்துல சிந்திக்கணும், ஆ ருசிக்கிற நேரத்துல ருசிச்சிடணும், சரியா? ஆ சரிதான். ஏதோ தெரிவது இதுதான் சந்தன கோட்டை என்று உரைப்பார்கள். இந்த சந்தன கோட்டைகளே நாட்டியக்கார கலா, நாட்டியக்கார கலா ஏழு பேர் பத்து எப்போது குறைவில்லாமல் சீறி சிவிட வாழ்ந்து வருகின்றேன். இருந்தாலும் இப்போதே சந்தன கோட்டைக்கு செல்ல வேண்டும், நாட்டியம் ஆட வேண்டும், தகுந்த தன்மானத்தை பெற வேண்டும். இருந்தாலும் இப்பொழுது வருகிறேன்.
அறிவு இருக்கா உனக்கு?
அடுமாட வச்சுக்கிறேன்.
டேய், புத்தி இருக்காடா?
நான் தான் கூடுதல் இருக்கிறேன்.
டேய், நான் யாரு?
ஓ மகாராஜா, நான் காவல்கார பையன், தட்டாம செய்யக்கூடிய காவல்காரன்.
நீ யார்? இட்டவழி வாடானா வரணும்.
போறானா போனா பத்துறானா பத்துக்கணும்.
அப்படிப்பட்ட காவல்காரி நாட்டை மன்னன் என்று பார்க்காமல் ஏண்டா வராச்சு வேற
எஜமா தவறா நினைக்காத. உனக்கு முன்பதாக விறுவிறுப்பா சுறுசுறுப்பா நடந்து வர.
காரணம்
மெல்லமா வந்தா ஏன்டா மெல்லமா நான் கேள்வி கேட்பேன்.
உண்மைதான்.
அதான் விறுவிறுப்பா சுறுசுறுப்பா நடந்து வர எஜமா.
உனக்கும் இருக்கிறாரே.
எங்க இருக்கத்தான் வந்துக்கிறேன், நான் வருவேனா?
டேய், நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஆ
என் மகன் தென்னமும்
ஆபத்தப்பா ஆபத்து, என் தங்கை உங்களுக்கு தான் ஆபத்துப்பா.
யாருக்கு ஆபத்து? மகன் பூவுக்கு ஆபத்தா?
ஆமாப்பா, ஒரு கருத்த முகமுடி தங்கையின் கற்பை சூறையாட நினைத்தான்.
என்ன நேர்ந்தது?
அடா பாருங்க.
தக்க சமயத்தில் சென்று காப்பாற்றி விட்டேன். ஆனால் அந்த கருத்த முகமுடி என்னால் பிடிக்க முடியாமல் போய்விட்டதப்பா.
ஐயோ ஐயோ,
ஏ தென்னவா, நீயே இல்லை என்றால் மகள் பூ நிலைமை என்னடா இருக்கும்?
அது என்னால் நினைத்து கூட பார்க்க முடியாதுப்பா.
சரி, இவனை தட்டி கேட்க என்னோட மைத்துனன் சங்கிலிதேவன் இல்லையா?
வராபர்
தேடுகிறான் தேடுகிறான் கருத்த மூமுடன் கிடைக்கவில்லையா மாமா?
ஒருத்தன் வந்தா வர தெரியும்.
அவன் மத்திய என்னிடம் கிடைத்தால் அவனை என்ன தேடி எடுக்க தெரியாது மாமா.
தெரியாதா?
மன்னா, நானும் இது நாள் வரை தேடுகிறேன், அந்த கருத்த முகமுடி என் கண்ணில் அகப்படவே இல்லை.
என்ன செய்வானு?
கருத்தமுடி உலாவி கொண்டிருக்கின்றான், உலாவி கொண்டிருக்கின்றான் என்று உரைக்கின்றேன்.
நான் தானா?
யாரும் தேடி கண்டுபிடித்த பாடில்லை.
ம்
ஏன் சங்கிலி தேவனா தான் அந்த கருத்து மூடி யார் என்பதை காண முடியவில்லை.
ம்
மெய்க்காப்பாளன் பொறுப்பில் இருக்கும் நீ யாரு? அந்த கருத்து மூடி யார் என்பதை தேடி கண்டுபிடித்திருக்கலாம் அல்லவா?
சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறேன் மன்னா.
மாமா, கருத்த முகமுடியை தேடி கண்டுபிடிப்பது என்னுடைய கடமை மாமா.
போதும், நிறுத்துங்கள் மாமா. கடமையாம் கண்ணியமாம். நாட்டிலே கருத்த முகமுடி நீண்ட நாட்களாக உலாவிக் கொண்டிருக்கின்றான். இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதற்கு என்ன கண்டுபிடிச்சு வரேன்னு?
ஒன்னும் நீ புட மாட்டாடியா ஆணிகாலா ஆணிகாலா ஒன்னும் புட மாட்டா.
ஏய்
அப்படியே நில்லு. ஆணி கால் ஓடும் போது கம்முனு.
அப்பா, யாரும் சென்று கண்டுபிடித்த அந்த கருத்து முகமுடியை பிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நானும் பாண்டியன் இருவரும் சேர்ந்து அந்த கருத்த முகமுடி யார் என்பதை வெகு பெரும் பிடித்து விடுகிறோம்.
ஆமா மன்னா.
அவசரப்படாதது என்னவோ?
என்னப்பா
கருத்த மூடி தேடி கண்டுபிடித்த பிறகு ஒன்றை நீ மறந்து விட்டாயடா.
என்னப்பா
நாளை உன் தங்கை பூங்குழலின் பிறந்த நாள் விழா, அது உனக்கு நினைவில்லையா?
அவசரத்தில் தெரியாமல் மறந்து விட்டேனப்பா.
மறக்கலாமா? மறக்கலாமான்னு கேட்டான். எப்படி மறக்கலாம்?
மைத்துனா சங்கிலிதேவா, நாளை என் மகள் பூங்குழலின் பிறந்த நாள் விழா, அதற்கு நீ என்ன செய்வது தெரியுமோ?
மாமா, என்ன செய்ய வேண்டும் மாமா?
நமது நகர் முழுவதும் மாவிலை தோரணங்கள் வண்ண விளக்குகள் ஒளிமயமாகிவிடும்.
அப்படியே ஏற்பாடு செய்கிறேன் மாமா.
விழாவை காணும் அன்பர்கள் அனைவருமே உண்டு களிக்க,
அறுசுவை உணவு ஏற்பாடு நான் செய்யறேன் மாமா.
அனைத்து கண்களும் கண்டு களிக்க
நாட்டியக்கலை ஏற்பாடு நான் செய்கிறேன் மாமா.
ஆ நீ செய்வடா எப்பா.
உன்னால் முடியும் என்றுதான் அந்த பொறுப்பு உன்னோடு ஒப்படைத்தேன்.
அனைத்து ஏற்பாடு நான் செய்கிறேன் மாமா.
மகளே பூங்குழலி,
டேடி, அப்பா, என்னப்பா
ஐயா டாடி வாடி ரெடி
உன்னுடைய பிறந்த நாள் விழா முடிந்தவுடனே உனக்கு திருமண ஏற்பாடு செய்ய இருக்கிறேன்.
முடிந்த பிறகு
உன் விருப்பம் என்னமோ?
எனக்கு திருமணம் செய்து பார்க்க வேண்டும் என்று ஆசை பிறந்து விட்டது.
உண்மை
உன்னுடைய வார்த்தைக்கு தடை ஏதாவது இதுவரை சொல்லியிருக்கின்றேனா?
இதுவரை இல்லை.
இதற்கு பிறகு நான் எப்படி சொல்வேன்?
அதாடா.
ஆனால் ஒன்று, என் திருமணம் என் விருப்பப்படித்தான் நடக்க வேண்டும்.
நீ எப்படி சொல்கிறாய் அப்படி எப்படி நல்லது.
நான் திருமணம் செய்து கொள்வதாக இருந்தால் ஒரு வீரனை தான் திருமணம் செய்து கொள்வேன். அப்பேற்பட்ட வீரனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் பல நாட்டு இளவரசர்கள் இதம் அனுப்புங்கள்.
எப்படி?
பல நாட்டு இளவரசர்கள் நம் நாட்டை தேடி வரட்டும். நம் நாட்டிலே என்னுடைய பிறந்த நாள் விழாவிலே ஒரு வாள் போட்டி ஏற்பாடு செய்யுங்கள். வாள் போட்டியிலே எதிர்கொள்வது யாராக இருக்கிறது தெரியுமா?
யார் அது?
என் தாய் மாமா.
டேய் டேய் ஓத்தையா சூத்து வாடா எனக்கு கம்முடு. ஓத்தையா என்ன கொலைகாரனா பார்த்தாத. நான் கிச்சன் ஆயிடும் அப்புறம்.
ஏய் டென்ஷன் ராது கம்நாட்டி.
நான் கிச்சன் ஆயிடும் கம்முடு.
பிறகு
நம் நாட்டிலே என் தாய் மாமாவை எதிர்கொள்ள எந்த வீரனுமே கிடையாது.
ஏய் டேய்
உண்மைதான்.
வருகின்ற இளவரசர், எந்த நாட்டு இளவரசர் வெற்றி பெறுகின்றார்களோ அப்பேற்பட்ட வீரனையே நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்பா.
உன் விருப்பப்படியே நான் ஏற்பாடு செய்கிறேன் மகளே.
ஐயா எஜமா, இந்த வால் போட்டிலே யார் வேணாலும் கலந்துக்கலாம்.
என் நாட்டில் அவர்கள் வேண்டுமென்றாலும் கலந்து கொள்ள தடை கிடையாது.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
அவங்க ஊரு அவங்க சிரிக்கிறாங்க, நீ பாரு.
கண்டிப்பா அதுதான் வந்து நம்ம.
உனக்கு என்ன சந்தேகம்?
ஏன் எஜமா, நீ அங்க வால் போட்டி நடக்க பாரு. வால் போட்டியா?
டேய் டேய் டேய், போட்டிடா போட்டிடா.
இந்த வால் போட்டிலே யார் வேணாலும் கலந்துக்கலாம்.
என் நாட்டில் அவர்கள் வேண்டுமெல்லாம் கலந்து கொள்ள தடை கிடையாது.
அப்படியா எஜமா?
ஆமாண்டா.
இந்த வால் போட்டிலே நானே கலந்து கொண்டு நானே வெற்றி பெற்று உன் மகளை திருமணம் செஞ்சு நான் என்ன தப்பு சொல்லுவானா?
யாரு? ஏன் எந்த நாட்டில் அவர்கள்?
ஆசைக்கு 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 அளவில்
டேய்
நான் தான் நான் எங்க போறேன்?
டேய்
பாவம், அமை அமைதியா போறாரு.
காலை ரொம்ப வாரம் தூக்காத, கால் ரொம்ப.
ஏன் என்ன?
ஐயோ எம்மா, ஐயோ எம்மா, காதியாரி பார்த்துட்டா பாய்ங்கோ. ஐயோ ஐயோ, காதியாரி பார்த்துட்டேன், காதியாரி கருப்பாங்கிற பாய்ங்கோ. ஐயோ வாய்க்காது வந்து அப்படியோ.
ஏய், ஒண்ணுக்கு மூணு மூணு போட்டுக்கிட்டு
ஐயோ எம்மா, ஐயோ எம்மா, எங்க மந்திரம் போடுவான் எம்மா.
ஏய், யார் அவன்? கேட்டுக்கு முன்னாடி ஈட்டி பிடிக்க கூடியவன் நீ.
கேட்டுடா.
உனக்கு என்ன கேக்குதா? ஏய், உனக்கு என்ன கேக்குதா?
ஆ
மொத்த லெப்ட்ல கொத்த ரைட்ல திரும்பி மாட்டா நான்சென்ஸ்.
என்ன உன் பொண்ணு நான் மெட்ராஸ் விட உன் பொண்ணு உன் பொண்ணு அடக்குடமா வந்து வச்சு.
ஏய், அவன் நல்லவனுக்கு நல்லவன், வல்லவனுக்கு வல்லவன் தெரியுமா?
என்னதா யாரா?
நீ எந்த டேய் காவலுக்கிற பையன் யார்? நீதான்.
நானா கேட்டுனாயா?
யார் என்ன?
ஆமாண்டா,
எஜமா கம்முன்னு இருக்கும். என்ன பார்த்தா அந்த கேடுக்கு ஆளுங்க.
டேய்
இந்த நாயை கேட்டலன்னா கண்ட நாயெல்லாம் உள்ள போவோம்.
வழி விட்டாதான் போவோம்.
என்ன பார்த்தா அவ்வளோ அனாசமா பேசுறீங்க.
ஏய், நீ எனக்கு அனாவசியம் தான். என் கூட பேச. ஏய்
டேய் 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 டேய், யாரா அவன்? மொட்டா கம்முன்னு செட்டி கூட எப்படா உங்க வீட்டுல உன்னோட வச்சு வச்சுருக்காங்க?
ஏய், நீ எனக்கு அனாவசியம் தான்.
சும்மாடா மொட்டா
இதோட உனக்கு எனக்கு எந்த பேச்சும் கிடையாது.
பேச்சா?
உள்ள வந்தா கூட நீ என்கிட்ட பேச கூட, நான் உன்கிட்ட பேச மாட்டேன்.
ஏன் அண்ணா அப்ப இதெல்லாம் போன் பண்ணிது அப்போ நான் என்ன போன் பண்ணா?
பேச உனக்கு என்ன நான் போன் பண்றது?
ஐயோ எப்பா எப்பா எப்பா,
ஏன்டா பண்ண சொல்றேன்? பேசாதே, மரியாதை கட்டுடும்.
நீ போன் பண்ண தான் நானும் போன் பண்ண.
டேய்
வா மாமா, உன் பொண்ணு போய் வர முதல்ல உன் பொண்ணு வாங்கி வச்சு பாரு. எப்படியா கொடு போடு.
டேய் சகலிதாவா, பிறந்த நாள் விழா முடிந்தவனே அனைத்து நாட்டு இளவரசுக்கும் வீதத்தில் முந்தறிந்து விடு.
மாமா. எப்படி மாமா?
வால்பாட்டியில உன்னோடு யார் ஒருவர் வெற்றி பெறுகிறார் அவருக்கு உன் மகள் பூங்குழலி மனம் செய்து கொடுப்பதாக லீதத்தில் தெரிவித்து.
அப்படியே தெரிவிக்கின்றார். புறப்படுங்க மாமா.